அறந்தாங்கியில் புதிதாக வாங்கிய பஜாஜ் பல்சர் வாங்கிய ஒரு மணி நேரத்தில் பழுதாகி பைக்கில் இருந்து புகையுடன் நெருப்பு வந்ததால் அதிர்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கோட்டை 2 சரவணன் என்பவர் அவரது மனைவி உமா மகேஸ்வரி என்பவரது பெயரில் அறந்தாங்கி செக் போஸ்ட் புதுக்கோட்டை சாலையில் உள்ள கிருஷ்ணா பஜாஜ் நிறுவனத்தில் பஜாஜ் ஃபைனான்ஸ் மூலம் 1,48,000 ரூபாய் மதிப்பில் புதிதாக பஜாஜ் பல்சர் 150 cc பவரில் வாங்கியுள்ளனர். ஷோரூமிலிருந்து புதிய பைக்கிற்கு மாலை அணிவித்து பைக் டயர்களுக்கு எலுமிச்சை பழங்கள் வைத்து சுவாமி கும்பிட்டு பைக் வாங்கிய நபர் அறந்தாங்கி ஷோரூமில் இருந்து காரைக்குடி சாலையில் ஒரு மணி நேரம் சென்ற நிலையில் தனியார் பள்ளி முன்பு வண்டி ஓடாமல் நின்றுவிட்டது. பைக் ஓட்டி சென்றவருக்கு இப்போதுதானே வண்டி எடுத்து வருகிறோம், ஏன் நின்றுவிட்டது, ஒருவேளை பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் இருக்குமோ என நினைத்து அருகில் உள்ள பெட்ரோல் பங்கில் பைக்கிற்கு பெட்ரோல் போட்டுவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்ததும் பைக் சைலன்சர் மற்றும் இன்ஜினிலிருந்து கரும் புகை வந்ததும் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் பைக்கை சாலையில் எடுத்து வைத்துள்ளனர். இச்சம்பவத்திற்கு பிறகு பைக் வாங்கி வந்தவர் செல்போன் மூலம் ஷோரூம் மேனேஜருக்கு தொடர்பு கொண்டு நடந்ததை கூறி உடனடியாக அங்கிருந்து பழுதான புதிய பல்சர் பைக்கினை தள்ளி வந்து அறந்தாங்கி கிருஷ்ணா பஜாஜ் நிறுவனத்தில் கொண்டு வந்து சம்பவம் குறித்து மேனேஜரிடம் எடுத்துரைத்தனர். இதனால் புதுக்கோட்டை சாலை பஜாஜ் ஷோரூம் முன்பு கூட்டம் கூடியதுடன் பைக் வாங்கி சென்ற நபர் கிளை மேலாளரிடம் பைக்கை கொடுத்துவிட்டு இதற்கு பதிலாக மற்றொரு புதிய பைக் வேண்டும் என கேட்டதால் கிளை மேலாளர் புதிய பைக் வழங்க எங்களுக்கு அனுமதி இல்லை, ஆனால் இந்த பழுதான பைக்கை இங்குள்ள மெக்கானிக்குகள் மூலம் பழுது நீக்கி தருகிறேன் என்று கூறியுள்ளார். புதிய பைக் வாங்கியவர் இதனை ஏற்க மறுத்ததால் அப்பகுதியில் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இல்லைண்ணே, நான் இன்னைக்கு வந்து பஜாஜ் ஷோரூமில் வந்துட்டு அறந்தாங்கி கோட்டையில் இருக்கேன்.
அறந்தாங்கில எங்கே? சரி.
பஜாஜ் இதில் வந்துட்டு பஜாஜ் 150 cc வந்து ஒரு வண்டி ஒன்று எடுத்தேன். 1,46,000 ரூபாய்க்கு பணம் எல்லாம் கட்டி நான் வந்து வண்டி எடுத்தேன். வண்டி எடுத்து இன்றைக்கி ஒரு 5 மணிக்கு வண்டி எடுத்து ஒரு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட ஓட்டியிருக்க மாட்டேன். வண்டி வந்து நின்று போச்சு. சரி பெட்ரோல் தான் இல்லைன்னு சொல்லிட்டு அதில் வந்து காட்டுனுச்சு, பெட்ரோல் இல்லைன்னு காட்டினவொடனே சரி பெட்ரோல் பங்கில் போயிட்டு ஒரு 2 லிட்டருக்கு 200 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு வண்டியை திருப்பி ஸ்டார்ட் பண்ண போகும்போது வண்டி அங்கேயே வந்துட்டு அப்படியே எரிஞ்சு புகை வந்தவொடனே பெட்ரோல் பங்கில் வந்துட்டு சொல்லிட்டாங்க, பெட்ரோல் பங்குல உள்ளாரையே எரிஞ்ச பெட்ரோல் போட்டு முடிச்சு ஸ்டார்ட் பண்ண போகும்போதே கிக்கரில் ஸ்டார்ட் ஆகலை.
அதாவது எங்கே இருந்துச்சு? ஆ, பெட்ரோல் போட்டுக்கிட்டு. ஆ.
அப்புறம் வந்துட்டு நான் இந்த இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணி செல்ஃபில் ஸ்டார்ட் ஆகலை, கிக்கரில் அடித்தேன்.
செல்ஃபு
கிக்கரில் அடித்து ஸ்டார்ட் ஆகிட்டு வெளில வந்தவொடனே அவங்க சொல்லிட்டாங்க வண்டி எரியுது வெளில போங்க அப்படின்னு சொல்லி அவங்களே தள்ளி விட்டு வெளியில் விட்டாங்க.
எங்கே பங்கில் உள்ளவங்க?
பங்கில் உள்ளவங்களே வெளியில் கொண்டாந்து விட்டாங்க. வெளியில் விட்டவொடனே அங்கே இருந்துட்டு நான் ஓனருக்கு சிவாஜிங்கிறவருக்கு மேனேஜருக்கு அடித்தேன்.
பட்ஜ இங்கே ஷோரூம்.
மேனேஜருக்கு அடித்து பஜாஜ் ஷோரூமில் மேனேஜருக்கு அடித்து சொல்ல போகும்போது அவர் சொன்னார், அவர் பேர் சிவாஜி.
அவர் பேர்? சரி.
அவர் வந்து சொன்னார், நான் வந்து வெளியில் இருக்கேன், இன்னைக்கு வர முடியாதுன்னு சொன்னார். நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் வந்தாலும் என் வண்டியை சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னேன்.
சரி. வண்டி எடுத்து எவ்வளோ நேரம்?
வண்டி எடுத்து 10 நிமிஷம் கூட ஆகலைண்ணே. உண்மையில நான்
ஷோரூமில் இருந்து நீங்கள் அங்கே போய் எவ்வளோ நேரம் ஆச்சு பெட்ரோல் போட?
எனக்கு அதில் போய் ஒரு 10 நிமிஷம் ஓட ஆகலை. இங்கேருந்து எலுமிச்சம்பழம் கூட இன்னும் காயலை. இந்த அதுக்கான ஆதாரமும் வீடியோவும் நான் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த வீடியோவும் வச்சிருந்து அதுபடி நான் வந்து அவர்கிட்ட கேட்கறதுக்கு அவர் சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் ரிப்பேர் பண்ணி தான் தருவோம், வேறு எந்த வண்டியும் நான் உங்களுக்கு மாற்றி தர முடியாது, எல்லாமே போட்டிருக்கோம், ஆர்டிஓலாம் முடிச்சிட்டோம்னு சொல்கிறாரு.
ஆ சரி. ம். இந்த வண்டி எடுக்கிறப்ப இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருப்பீங்களே?
எனக்கு வந்துட்டு வண்டி வேறு வண்டி மாற்றி தரணும், இல்லைன்னா என்னுடைய காசு வரணும்னு என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் அவர் வந்து சரியான பதில் சொல்ல மாட்டார். அவர் போய் உள்ளே இருக்காரு, நாங்கள் வெளியில் எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய சொந்த பந்தம் எல்லாரும் வந்திருக்கோம். இதே பக்கத்து வீடு தான். ஒன்றுமே எங்களால் பண்ண முடியாமல் நாங்கள் வந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் ரெடி கேஷில் கட்டி எடுத்த வண்டி இது வரைக்கும் அதுக்கு நான் ஒரு ரெஸ்பான்சிபிளும் இவர் சொல்ல மாட்டார். நாங்கள் இப்போ என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியாமல், திக்குமுக்கு தாடிய தெரியாமல் நாங்கள் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு யாராவது ஒரு ஆள் நீங்கள் ஒரு நல்ல ஒரு இது சொன்னால் ஒரு நல்லது.